Welcome to my channel. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது நாங்கள் சபரிமலை போன பெருவழி பயணம். ஆல்ரெடி ரெண்டு வீடியோ போட்டிருப்போங்க. இது பார்த்தீங்கன்னா அழுதமலை அப்படியே மேலே ஏறிட்டு இருக்கிறேன். இன்னும் அழுதமலை மேலே வரலிங்க. கல்லிடாங்குன்றுன்னு ஒரு இடம் இருக்குது, அதுதான் அந்த அழுதமலை எண்டு. அந்த கல்லிடாங்குன்று ஏ பேர் வந்துன்னா ஐயப்பன் புலிப்பால் கொண்டு போகிறக்கு வேட்டையாட போன இடத்துல மகிஷாசுரனை வதம் பண்ணி கல்லாலே மூடியிருப்பாங்க. அதுதான் கல்லிடாங்குன்று. கல்லாலே போட்டு மூடியிருப்பாங்க. அந்த கல்லை நான் காட்டுறேன்னு இருங்க. அதாவது இது இன்னும் மேலே போயிட்டு இருக்கணும், இன்னும் கல்லிடாங்குன்று வரல. கல்லிடாங்குன்று கேரளாவில் ஒவ்வொரு கோயிலுக்கு பேர் என்னென்னா தாவளம்னு சொல்லுவாங்க. கல்லிடாங்குன்று தாவளம், புதுச்சேரி தாவளம், அப்புறம் கரிமலை தாவளம். தாவளம்னா அந்த கோயிலோட இடத்துக்கு பேர் தான் தாவளம்னு சொல்லுவாங்க. நிறைய பேர்த்துக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன். அப்படியே போயிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். சுற்றி ஃபாரஸ்ட்டாக வனக்காடுகள், வனக்காடுகள் வழியாக தான் இப்போது போயிட்டுருக்குறேங்க. உங்களுக்கு அது இன்னும் வந்து கடைசி வீடு வீடியோ எண்டாகும்போது உங்களுக்கு தெரியும். பெருவழிங்கிறது சாதாரணப்பட்ட வழி கிடையாது. அதாவது ரொம்ப விரதம் இருந்து கஷ்டப்பட்டு போகணும். ஈஸியாகலாம் போக முடியாது. ஈஸியாக போகலாங்க அப்படின்னு நினச்சா கண்டிப்பாக கஷ்டப்பட்டுருவீங்க. கண்டிப்பாக அழுதமலை இருக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். அதாவது அஞ்சு வயசு முதல் தொண்ணூறு வயசு வரைக்கும் ஆளுங்க ஏறிட்டு இருக்கிறாங்க. இந்த மேலே பாருங்க, இதுதான் கல்லிடாங்குன்று தாவலன்னு போட்டிருப்பாங்க பாருங்க. மேலே வந்து தாவலன்னு போட்டிருக்காங்க போட்டிருப்பாங்க. இதுதான் அழுதமலை எண்டு. இன்னும் கொஞ்சம் ஒரு மலை இருக்குது, ஆனால் மேக்சிமம் இதுதான் அழுதமலை எண்டு, கல்லிடாங்குன்று தாவளம். மேலே பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த கல் கல்லாலே மூடியிருப்பாங்க. அங்கே ஒரு கோவில் இருக்குது. அந்த கல் அழுதமலையில் ஒரு ஆற்றுல ஒரு கல் எடுத்துகிட்டு வரோன்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கல்லை கொண்டை இந்த இடத்துல தான் போடணும். போட்டு சாமி கும்பிட்டு அப்படியே பின் கும்பிட்டு பின்னில் பின்னாடி இறங்கி அப்படியே மறுபடியும் போகணும். அப்புறம் இன்னொரு சின்ன மலை இருக்குது, அதுக்கு பேர் தான் இஞ்சிப்பாறை கோட்டை. அதுதான் அழுதமலையோட எண்டு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அழுதமலை இறக்கம். இது அந்த இஞ்சிப்பாறை கோட்டைன்னு சொல்லிட்டு ஒரு இடம் இருக்குது. அதுதான் அழுத அதுதான் அழுதமலையோட எண்டு. அதுக்கப்புறம் இது கரி அழுதமலை இறக்கம். அழுதமலை இறக்கம் இறங்கிட்டு இருக்கிறாங்க பாருங்கள். இறக்க ஏற்ற எந்த அளவுக்கு இருக்குதோ அதே அளவுக்கு இறக்கம் இருக்கும். ஏற்ற மூணு கிலோமீட்ரு, இறக்கம் மூணு கிலோமீட்ரு. அழுதமலை ஏற்றம் மூ மூணு கிலோமீட்ரு, இறக்கம் மூணு கிலோமீட்ரு. அந்த இறக்கம் இறங்குற இடம் வந்து முக்குழி, முக்குழி ப அம்மன் கோவில். அங்கே தான் ஸ்டே. என்னென்னா அஞ்சு மணியோட பிளாக் சாயந்தரம். அதுக்கப்புறம் அளவு கிடையாது. என்ன காரணம்னா யானை நடமாட்டம் அது அதிகமாக இருக்கிறதுனால அந்த முக்குழிங்கிற இடத்துல ஸ்டே பண்ணிடுவாங்க. ஏன்னா அதுக்கப்புறம் நடக்க விட மாட்டாங்க. அந்த இடத்துல ஒரு செக் போஸ்ட் இருக்குது. இது வந்து அழுதமலை இறக்கம், இறக்கம் இறங்கிட்டு இருக்கிறாங்க. இறக்கம் ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குங்க. ஆனால் குண்டும் குழியாக தான் இருக்குங்க. பாருங்கள், இந்த இறக்கம் இறங்கினா முக்குழி வந்துடுங்க. அந்த இடத்துல ஒரு அஞ்சு மணிக்கு போய் ஸ்டே பண்ணி அடுத்த நாள் காலையில் எட்டு மணிக்கு தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அதாவது செக் போஸ்ட் போட்டு கம்பியில் லாக் பண்ணிடுவாங்க. அந்த ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் வந்து தான் ஓப்பன் பண்ணி விடுவாங்க. இதுதான் சபரிமலை பெருவழி பயணம். அதான் அழுதமலையிலேருந்து முக்குழி வரைக்கும் பாருங்கள். இந்த இறக்கம்தான், இறக்கம் இப்படியே தான் இருக்கும். அப்புறம் மறுபடியும் கீழே இறங்கு, மறுபடியும் சுற்றி சுற்றி போகும். பூரா மரங்கள்லாம் வெட்டி விட்டுருக்குறாங்க. ஏன்னாலேன்னா ஐயப்ப பக்தர்கள் நடந்து வரக்கு. ஏன்னா இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா யாரும் இந்த வனக்காட்டுக்குள்ளே போக மாட்டாங்க. ஃபாரஸ்ட் ஆஃபீஸர் மட்டும்தான் போயிட்டு வந்துட்டு இருப்பாங்க. பாருங்க, சுற்றி மண் பார்த்தீங்களா? அந்த மண்ணோட இதெல்லாம் அப்படியே செடி மேலே பதிஞ்சிருக்குது பாருங்க, மண்ணோட பொடியெல்லாம். ஏன்னா ஒவ்வொருத்தரும் எப்படி கஷ்டப்பட்டு இறங்கி வரவங்க பாருங்க. இதுதான் முக்குழி. இந்த இடத்துல தான் ஸ்டே பண்ணியிருப்பாங்க. எல்லா வகையான ஃபுட்டும் கிடைக்கும். ஹோட்டல்கள் ஹோட்டல் இருக்குது, பாத்ரூம் இருக்குது, கழிப்பிட வசதி இருக்குது. இந்த இடத்துல தான் தங்குவாங்க. நான் போன ஐயப்ப பக்தர்கள் இங்கே வந்து தங்கிட்டு இருக்கிற தங்குவாங்க. எல்லாம் பாத்ரூம் போயிட்டு நடந்து வந்துட்டு இருக்கிறாங்க. இந்த ஹோட்டல், பரோட்டா, தோசை எல்லாமே கிடைக்கும். கூல்ட்ரிங்க்ஸு எல்லா வசதியும் இருக்குது. இங்கே தான் ஐயப்ப பக்தர்கள் தங்குற இடம். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் வந்து தங்கறதுக்கு வசதியெல்லாம் பண்ணி கொடுத்துருப்பாங்க. ஏன்னா இதெல்லாமே டெண்ட்ரு தான். டெண்ட்ரு இந்த கடை வாடகை வந்து டெண்ட்ரு தான். எங்கள் கூட போனோம் ஒரு மணிக்குமார் ஐயப்பா பக்தர் தான். பார்த்துக்குங்க, எல்லா ஐயப்ப பக்தரும் இங்கே தான் ஸ்டே பண்ணிவிட்டு அடுத்த நாள் காலையில் ஏழு எட்டு மணிக்கு ஓப்பன் பண்ணி விடுவாங்க. அதுக்கப்புறம் நடந்து போவாங்க. பாருங்க, எங்கள் கூட வந்து ஐயப்ப பக்தர்கள் எல்லாம் தங்கி ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு காலையில் எப்பவும் போல் ஒரு எட்டு மணிக்கு கிளம்பி நடந்து போவாங்க. பாருங்க, ஜாலியாக பேசிகிட்டு இருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தூங்கி எழுந்திரிச்சு போவாங்க. இப்போ காலையில் ஆயிடுச்சுங்க. காலையில் எழுந்திரிச்சு சப்பாய் குளிச்சுட்டு எல்லாம் உட்காந்துட்டுக்கிறாங்க. இனி கட்டை எடுத்து வச்சு கிளம்ப வேண்டியதுதான். இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்ரு பிளைன்ஸாக தான் இருக்குங்க. பிளைன்ஸ் ரூட் தான். அது வந்து கரிவலந்தோடுன்னு சொல்லுவாங்க. அந்த இடம் முடியிற இடம். அதை நான் சொல்கிறேங்க, வீடியோவில் வரும். எல்லாம் சரண கோஷங்கள் கூப்பிட்டு கட்டை எடுத்து வச்சுட்டு அந்த முக்குழி அம்மன் நான் இப்போ வேண்டிட்டு நடந்து போயிட்டுருப்பாங்க. பாருங்கள், அந்த முக்குழி கோயில் வரும் பாருங்க. அந்த கோயில் கோயிலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த செக் பண்ணுவாங்க போலீஸு. அந்த செக் செக்கிங் முடிஞ்சதுக்கப்புறம் நாம் நடந்து போயிட்டே இருக்க வேண்டியதாக. பாருங்க, இதுதான் அந்த இறக இறங்கி அந்த செக்கிங் இருக்கும் பாருங்க. அந்த செக்கிங் முடிச்சுட்டு அப்படியே போக வேண்டியதாக.
இது அந்த கீழே வரும் பாருங்க, அதுதான் முக்குளி அம்மன். முக்குளி அம்மன் இதுதான் முக்குளி அம்மன். நாங்கள் கொஞ்சம் மேலே தங்கியிருந்தோம். இது வந்து முக்குளி கோவில். அம்மனை தரிசித்து அதுக்கப்புறம் பக்தர்கள்லாம் நடந்து போவாங்க. இதுதான் அந்த முக்குளி அம்மன். எல்லாம் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அப்படியே நடந்து போகிறாங்க. அவங்க இதுதான் முக்குளி அம்மன் அம்மன் கோவில். முக்குளியிலேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதிமூணு கிலோமீட்ரு கரிவலந்தோடு அதுதான். அதுக்கப்புறம் கரிமலை ஏற ஆரம்பிப்பாங்க. இதுதான் இந்த செக்கிங். செக்கிங் இருக்குங்க பாருங்கள். எல்லா பக்கம் ரெண்டு பக்கம் ஹோட்டல் இருக்குதுங்க. கூல்ட்ரிங்க்ஸ் இருக்குது, இளநீ இருக்குது, எல்லா வகையான ஃபுட்டும் கிடைக்கும். எல்லா பேகு பின்னாடி தின்பண்டங்கள்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டுருக்குறாங்க போகிற வழியில் சாப்பிட்றதுக்கு. இதுதான் அந்த செக்கிங் இருக்குங்க. அந்த செக்கிங் முடிச்சுட்டு ஐயப்பா பக்தர்கள் அப்படியே நடந்து வர்றாங்க. காலையில் சுமார் ஒரு ஏழரை மணி இருக்குங்க. எப்படி இருக்குன்னு பாருங்கள். அந்த சூரிய வெளிச்சம் அப்படியே அடிக்குது. பனி நடக்கிறதுக்கு காலையில் கொஞ்சம் நல்லா இருக்கும். வெயில் கிடையாது. ஒரு வெயில் வரக்குள்ளேயே நாம் போயிடலாம். கிட்டத்தட்ட இங்கேருந்து ஒரு மூணு மணி நேரம் ஆயிருங்க அந்த கரிவலந்தோடு வர வரைக்கும். அது வரைக்கும் ப்ளைன்ஸாக தான் இருக்கும். நடக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லா இருக்கும். பாருங்க ஐயப்பா பக்தர்கள் எப்படி கூட்டம் பாருங்கள். நடந்து லைனாக போயிட்டு வந்துட்டுருக்குறாங்க. அதாவது முக்குளியிலேருந்து கரிவலந்தோடு பதிமூணு கிலோமீட்ரு பாருங்க. பூரா மலைக்குதான் பாருங்கள். ரெண்டு பக்கம் பார்த்தீங்கன்னா செடி மரங்கள் வனக்காடு வழியாக தான் போயிட்டுருக்குங்க. நைட்டு இங்கே அனுமதி கிடையாது நடக்கிறதுக்கு. யானை நடமாட்டம் அதிகமாக இருக்கும். பாருங்கள் எப்படி மேடாக இருக்குன்னு பாருங்க. சுற்றி மலை தான். இந்த மலைக்கிடையில் தான் சபரிமலை பெருவழி நடந்து போகணும். ஓகே, அடுத்த வீடியோவில் அடுத்த காட்சிகளில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.